இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பாகம் 7. இதோட இந்த நம்ம டுட்டோரியல் வீடியோ வந்து முடியுது. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து வீடியோ வரும். நம்ம ரெகுலராக ஒர்க் பண்ணுற பலகா உள்ள டிசைனு டுட்டோரியலில் வந்து வேலை வரும். நம்ம இந்த கற்றுக்கிறதுக்குள்ள வேலை பாடம் வந்து இந்த 7ஓட முடியுது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பூ வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணலாம், ஒரு இதழ் வந்து எப்படி டிசைன் உருவாக்கலாம். இந்த மரத்தில் நான் அடிச்சு காட்டுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கட்டையில் தான் வந்து ஒரு பூவும் ஒரு இதழ் ஒரு இலை இதை நான் அடிச்சு காட்ட போகிறேன். முடிஞ்சளவு நான் அந்த வீடியோவை வந்து வேகமாக அடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு பூ வரைய போகிறோம். சின்ன பூ தான், என்கிட்ட மரம் இல்லை, எல்லா வேலையுமே அடித்து கொடுத்தாச்சு பழகா போகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு பூ போட்டுக்கிறோம், வரைஞ்சிரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு வரைஞ்சி காமிச்ச மாதிரி தான் அந்த 8 இதழ் 8 இதாக பிரிச்சுட்டு ஒரு பூவாக வந்து நம்ம வரைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ பூ வரைஞ்சாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு இலையை வரைஞ்சிருவோம். ஏன்னா மரத்தை வந்து வேஸ்ட் போடக்கூடாது. தேக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 800 ரூபா 900 ரூபாய்க்கு தொட்டுருச்சு. அதனால இது வந்து நல்ல கட்டை, நான் குச்சி வர கட்டை. இது வந்து 2 இன்ச்சு கணம். இந்த கட்டையோட நீளம் வந்து ஒரு 2 அடி இருக்கும். அதனால் வேஸ்ட் பண்ண எனக்கு மனசு வரலை, அதுக்காண்டி இந்த அளவுக்குல அடிச்சு காட்டுறேன். நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. மரத்தை வந்து பார்த்து யூஸ் பண்ணணும். இப்போ உள்ள காலகட்டம் அப்படி தான் இருக்குது, மரமே கிடைக்க மாட்டுது, தங்க மாதிரி ஏறிக்கிட்டே போகுது. இப்போ டிராயிங் வரைஞ்சாச்சு, நம்ம இதை அடிச்சு காட்டலாம் எப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவைப்படுறது கீத்துளி. இந்த வெளி அவுட்லைன் வந்து போட்டுக்கணும். இந்த மாதிரி ரஃப்பாக போட்டால் போதும், கோடு தெரியிற மாதிரி. இப்போ வந்து இந்த உள்ள உள்ள இடத்த வந்து நம்ம கீத்துளி போட்டுக்குவோம். இப்போ நம்மளுக்கு தேவைப்படுறது ஒரு அரை இன்ச்சி குழம்பு. இதை வந்து நம்ம வந்து ஆழம் எடுக்கணும். வாட்டை ஊனிட்டு நம்ம ஆழம் எடுக்கணும். அப்போ தான் அந்த முட்டு வந்து வெளில தெரியும். இப்போ வாட்டை ஊனியாச்சு. இதை தோண்டி எடுத்துக்கலாம். இப்போ உடையுது பார்த்தீங்களா? இது வந்து இந்த வசத்தை பார்த்து நம்ம அடிக்கணும், அப்போ தான் உடையாமல் இருக்கும். இப்போ முட்டு தெரியுது பாருங்கள். இதை வந்து நம்ம உருட்டி எடுக்கணும். இப்போ நம்ம முட்டு உருட்டியாச்சு. அடுத்து வந்து நம்ம இதை பிரிக்கணும் கீத்துளி போட்டு.
இந்த 8 இதில் வந்து நம்ம பிரிச்சாச்சு. அதுக்கடுத்து இந்த குழவை வச்சு நம்ம அதில் குழவு போடுறோம். இப்போ தான் பூ வந்து ஓரளவு வெளியில் தெரியும். இது மரம் வந்து கொஞ்சம் எண்ணெய் சத்து கம்மியாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் நொறுங்குது. இந்த உள்ள பிசை பூரா எடுத்துக்குவோம். இப்போ இந்த வாட்டம் உணவும் இந்த உளியை வச்சு நம்ம அந்த லைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு வாட்டம். இது வந்து பூ வந்து ஈக்குவலாக இருக்கிற கண்டி, ஒரே வட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி. ஏன்னா அந்த பூ வந்து நம்ம கையில் தான் வரைஞ்சோம். காம்போஸ் வச்சு வரைஞ்சோம்னா வட்டம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஈவனாக நம்ம இந்த பூ வந்து ஊனியாச்சு. அடுத்து வந்து உள்ளே வளைச்சி ஊனணும். அதுக்கு இந்த மாதிரி சின்ன குழவு தான் வேணும். இப்போ நம்ம வாட்டம் ஊனியாச்சு. இப்போ வாட்டம் ஊனி முடிச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம இங்கிட்ட உள்ள நம்ம எடுத்து விட்டோம்னா அந்த பூ மேலே தெரியும். அதுக்கு நம்மளுக்கு அரேஞ்ச் வழி வேணும். ஃபஸ்ட்டு வெளியே அவுட்லைன் மட்டும் எடுத்துக்க வேண்டியதான். பூ கிட்டக்க போனால் அந்த பூ உடஞ்சிரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெளியில் இப்போ எடுத்தாச்சா. இப்போ இந்த உள்ள உள்ளதை வந்து நம்ம கம்பியில் வச்சு இல்லைனா காலஞ்சியில் வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம எடுக்கும் போது அந்த பூ வந்து உடையாமல் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம ரூட்ரு ஓட்டி அடிப்போம். சிம்பிள், அவ்வளோதான். இப்போ நம்ம தோண்டி அடிச்சுட்டு இருக்கோம். ரூட்ரு ஓட்டி அடித்தாலும் இதே மெத்தட் தான். இப்போ பூ உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்கள். இப்போ இந்த இதில் வந்து நம்ம அடிச்சு காட்டுறோம். அதே தான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோமோ கீத்துளி. எல்லா வேலைக்கும் கீத்துளி தேவைப்படும். மரமே நையுது.
இப்போ கீத்துளி போட்டாச்சு. நம்ம இதில் டிசைன் அடிக்கணும். இந்த குளவு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இலை வந்து இங்கேருந்து நம்ம இப்படி வரணும்னு வச்சுக்கோங்க. இப்படி வந்தாச்சு. அடுத்து இங்கேருந்து இப்படி போகணும். அப்போ தான் இந்த வசப்படி உடையாது. இப்போ நம்ம குறுக்கு வாசல் அடிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு பேர் குறுக்கு வாசம். இப்படி அடிச்சோம்னா நெட்டு வாசம். குறுக்கு வாசல் அடிக்கும் போது இந்த வசத்தை பார்த்து வரணும். இந்த மரம் வந்து கொஞ்சம் நொறுங்குது, அதனால உங்களுக்கு இந்த வசம் தெரியாது. அவ்வளோதான். இதில் அடிச்சு கட்டுறேன் பாருங்க. இப்போ இங்கேருந்து வந்தாச்சா, இங்கேருந்து போகணும் ஆப்போசிட். இப்படி தான் நம்ம அடிக்க முடியும். இப்போ நைஸ் கீத்துளி போட்டுக்குவோம். இப்போ இதில் வந்து நம்ம வாட்டம் பண்ணணும். இந்த வாட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து டிசைனே தெரியும். நம்ம எவ்வளோ தான் அடித்தாலும் கடைசியில் இந்த வாட்டம் தான் டிசைனை வந்து எடுத்து காட்டும். இப்போ வாட்டம் முனியாச்சு பாருங்கள். இந்த வாட்டத்தை வந்து நம்ம எடுத்து விட்டோம்னா இந்த டிசைனை வந்து வெளியில் தெரியும். நம்ம ரூட் ரோட்டி அடிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ குழவு வந்து நம்ம இப்படி இருந்து போட்டோம், இந்த குழவு இப்படி போட்டோம். இப்போ பட்டை அடிக்கிறது இப்படி வருது பாருங்க. மாற்றி மாற்றி தான் வரும். இப்போ நம்ம இங்கிருந்து போன மாதிரி இருந்து போனோம்னா உடஞ்சிக்கும். இது என்ன ஒரு கடவுளோட படைப்பு பார்த்தீங்களா மரத்தில். இப்போ வந்து நம்ம அந்த இதில் பூரா எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம கீத்துளி போடுறதா ரொம்ப நைஸாக தான் போட முடியும். ஏன்னா நான் அடித்த பூவில் இது ரொம்ப சின்ன பூவு. கீத்துளி போடுற கட்டை.
இப்போ இலைக்கு கீத்தலை போட்டுக்குவோம். இந்த இதழுக்கு கீத்தலை போட்டுக்குவோம். இன்னொன்று இதில் உங்களுக்கு சொல்கிறேன் டிப்ஸு. இப்போ இந்த மாதிரி மரம் நையுது, இதுக்கு ஒரே தீர்வு மண்ணெண்ணெய் எடுத்து கொஞ்சம் அதை லைட்டாக ஊற்றி ஊற விட்டுருங்க. மண்ணெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், டின்னர் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதில் கீத்தலி போடுவோம். உடையாது பாருங்க, உடையலையா? அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். கீழே வச்சு காட்டுறேன் எவ்வளோக்கு சின்னமாக அடிச்சிருக்கேன்னு. பார்த்தீங்களா, பூவே வந்து 1.5 இன்ச்சுக்கு தான் அடிச்சிருக்கேன் நான். இது ஒரு அடி ஸ்கேலு, 1.5 இன்ச்சு பூ தான் அடிச்சிருக்கேன். மேலாப்பில் தான் எடுத்திருக்கேன் ஆழம். ஆனால் தெளிவாக இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.